மகாபெரிவா சரணம். குழந்தைகளுக்கு பக்தியை ஊட்ட வேண்டும் என்றுதான் நாம் புராணங்கள், இதிகாசங்கள் அவைகளில் சொல்லப்பட்ட கதைகளை சொல்லி சொல்லி குழந்தைகளுக்கு வளர்க்கிறோம். ஆனால் அப்படி வளர்க்கும் பொழுது அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அவங்க மனசுல பதியும் அப்படின்னா, கடவுள் இங்கே இல்லை, வெகு தூரத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் அவங்க மனசுல பதியும். ஏன்னா அப்படித்தான் நம்ம சொல்லியிருப்போம். உதாரணமாக ஒரு கஜேந்திர மோட்சம் அப்படிங்கிற ஒரு கதை சொல்லிட்டு இருக்கோம். புராணத்தில் நடந்த நிகழ்ச்சியை நம்ம சொல்லுவோம். அப்ப அந்த கஜேந்திர மோட்சம் சொல்லும் பொழுது அந்த கதை என்ன சொல்லுவோம்? கஜேந்திரன் என்னும் தேவலோகத்து யானை, இது என்ன பண்ணுது? தாமரை மலர் பறிக்க குளத்துக்குள் இறங்குது. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு முதலை யானையின் காலை கவ்வி இழுக்கிறது. அப்ப முதலையிடம் சிக்கிய யானை என்ன பண்ணுது? ஒண்ணுமே செய்ய முடியாம தன்னுடைய இஷ்ட தெய்வமான மகாவிஷ்ணுவை சரணடைந்து விட்டது. ஆதி மூலமே அப்படின்னு சொல்லிட்டு சப்தம் அவ்வளவு பலமாக எழுப்பியதான். அதை கேட்ட மகாவிஷ்ணு கருடன் மீது பறந்து வந்து காப்பாற்றினார் அப்படின்னு நமக்கு அதை சொல்லுவோம். இப்ப நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் என்ன அவங்களுக்கு சந்தேகமும் வரும் அப்படின்னா, யானையின் கூக்குரல் வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுக்கு எப்படி கேட்டுச்சு அப்படின்னதுன்னு அவங்களுக்கு தோணும். நமக்கு கூட அந்த சந்தேகம் இருந்துகிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் இந்த பக்திங்கிற விஷயத்துக்குள்ள வந்துட்டோம், அந்த நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா இதற்கு என்ன பதில் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா குழந்தைகளுக்கும் சொல்ல முடியும். என்ன அப்படின்னா, வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய பகவான் வந்தாருன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப சொல்லும் பொழுது பகவான் இருப்பிடம் வைகுண்டம் நம்ம அப்படி சொல்றோம். பார்க்கடலில் பள்ளி சயனம் கொண்டிருக்கிறார், சயனத்தில் இருக்கிறார் பள்ளி கொண்ட பெருமாள் அப்படின்னா நம்ம சொல்றோம். அப்படி சொல்லும் பொழுது எங்கோ வானத்தில் வைகுண்டம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அது கிடையாது. பக்தர்களுடைய உள்ளம் தான் இறைவன் குடியிருக்கக்கூடிய பார்க்கடல். அங்கே சுத்தமாக இருக்கிறது, எந்த ஒரு அழுக்கும் கிடையாது. அந்த இடம்தான் அவன் குடிக்கொண்டிருக்கிறான். இப்ப நீங்க கூப்பிட்ட உடனே அப்ப பார்க்கடல் எங்க இருக்கு? நம்ம மனசுக்குள்ள இருக்கு. அப்ப பகவான் என்ன பண்ணுவாரு? உடனே வருவாரு. என்ன வித்தியாசம் இப்பொழுது நடக்கும் என்றால், அன்று அந்த புராணத்தில் சொன்னது போல பகவான் கருடன் மேல் வருவார் அப்படின்னா வேறு ரூபத்தில் வருவார். அவர் தன்னுடைய வடிவமாக யாரையாவது ஒருவரை அனுப்பி தன்னுடைய உதவியாக அவர் மூலமாக செய்ய வைப்பார். அப்ப கூப்பிடும் தூரத்தில் தான் வைகுண்டம் இருக்கு அப்படி நமக்கு தெரிஞ்சு போச்சா? அடுத்த விஷயம் என்ன தெரிஞ்சு போச்சு? பரம்பொருளான மகாவிஷ்ணு எங்கும் நிறைந்திருக்கிறார். ஏன் அப்படின்னா இந்த கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இல்லாத இடம் கிடையவே கிடையாது. எங்கும் நிறைந்திருக்கிறார். பார்க்கும் பொருள்களில் எல்லாமே இருக்கிறார் இல்லையா? அப்ப நம்ம கூப்பிடும் பொழுது நாம் எப்படி கூப்பிடுகிறோம்? இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, கஜேந்திரன் கூப்பிட்டதுனால வந்தார் அப்படின்னா, அந்த நம்பிக்கை, அந்த கஜேந்திரன் அப்படிங்கிற யானை எவ்வளவு நம்பிக்கை வைத்து கூப்பிட்டது, அந்த நம்பிக்கை நம்மிடம் இருக்கிறது. நமக்கு எத்தனையோ சோதனைகள் வருகிறது, கஷ்டங்கள், துன்பங்கள், என்ன வார்த்தை சொன்னாலும் அதுல இருந்து நம்ம வெளிப்படணும் அப்படின்னா ஒரு வார்த்தை நம்ம கடவுளை வந்து கூப்பிடுறோம், கடவுளே நீ வந்து என்னை காப்பாற்ற மாட்டியா அப்படின்னு. அப்படி சொல்லும் பொழுது எந்த நம்பிக்கையில் நாம் கூப்பிடுகிறோம்? அவர் வரமாட்டாரு, ஏதோ நம்ம மனசு ஆறுதலுக்கு கூப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கூப்பிடுறோம். கண்டிப்பாக என்னுடைய கடவுள் வந்து என்னை காப்பாற்றுவார். எந்த ரூபத்தில் நீங்கள் வழிபடுகிறீர்களோ அவனுடைய பெயரை நினைத்து, அந்த கடவுளுடைய பெயரை நினைத்து நீங்கள் நம்பிக்கையோடு மனதில் நினைத்தாலே போதும், வாய்விட்டு கூப்பிட வேண்டும் கிடையாது. ஏன் அப்படின்னா நம்மளோட மனசுலதான் இருக்காருன்னு சொல்லிட்டோமே. அப்ப நீங்க நினைத்த மாத்திரத்தில் யாரோ ஒருவர் மூலமாக, யாரோ ஒருவர் வடிவத்தில் உங்களுக்கு தெரிந்தவராகவும் இருக்கலாம், தெரியாதவராகவும் இருக்கலாம், அந்த வடிவத்தில் வந்து உங்களை காத்திருப்பார். அப்ப குழந்தைக்கு என்னங்க சொல்லிக் கொடுக்கணும்? பக்திக்கு அடிப்படை நம்பிக்கை. இந்த நம்பிக்கைங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் பக்தி என்பது சாத்தியம். இதைத்தான் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். மகாபெரியவா சரணம்.